அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற பாடல் புறநானூற்றினுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடல். நமக்கு தெரிந்த வரையில் தமிழில் இருக்கின்ற இலக்கிய பரப்பிலே சங்க இலக்கியம் என்பது தமிழினுடைய செம்மொழி தன்மைக்கு மிகவும் அடிப்படையானதொன்று. அதில் குறிப்பாக இந்த எட்டு தொகை பத்துப்பாட்டு என்று பெயரிடப்பட்டுள்ள என்ற வகைப்பாட்டிற்குள் அடக்கப்பட்டுள்ள பதினெண் மேற்கணக்கு நூல்கள், அதாவது சங்க நூல்களிலே புறநானூறு என்கின்ற நூல் தமிழனுடைய தமிழர்களுடைய வரலாற்று களஞ்சியம் எனலாம். நமக்கு கிடைத்திருக்கின்ற வரலாற்று அடிப்படையிலான முதல் இலக்கியம், மிக பெரும் இலக்கியம் புறநானூறு என்று சொல்லலாம். ஏனென்றால் முழுக்க முழுக்க வரலாறு சார்ந்த ஒரு இலக்கியமாக புறநானூறு விளங்குவது நமக்கு தெரியும். இதில் நானூறு பாடல்கள் இருக்கின்றன. அதில் நமக்கு பாடப்பகுதியாக ஐந்து பாடல். உங்களுக்கு புறநானூற்றினுடைய நூற்றி எழுபத்தி மூன்றாவது பாடலை பற்றி இந்த காணொலியில் நாம் பார்க்கிறோம். இந்த பாடலுக்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்கின்றது. அதாவது இந்த பாடலை பாடியவர் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன் என்கின்ற ஒரு சோழ மன்னன். சங்க காலத்தில் பாடிய புலவர்களுள் மன்னர்களும் ஒரு வகை. ஆக மன்னர்களும் புலவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆக ஒரு சோழ மன்னன் உங்களுக்கு தெரியும். சோழ மன்னர்கள், சேர சோழ பாண்டியர்கள், மூவேந்தர்கள், பேரரசு நிகழ்த்தியவர்கள், சக்கரவர்த்திகள் உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன் பாடிய பாடல் இது. சரி, இது ஒரு வியப்பு தான். ஒரு மன்னன் ஒரு பாடல் புனைவது என்பது வியப்பு. அதைவிட வியப்பு இந்த பாடலிலே அந்த மன்னன் பாடிய நபர். குறிப்பாகவே நமக்கு ஒரு வரலாற்று சான்று இருக்கின்றது. முதல் முதலில் குடி வாழ்க்கை என்று சொல்வார்கள். அதாவது சிறு குடிகளாக இருந்து அதற்கு பிறகு நாடுகளாக மாறி மன்னர்களாக மாறி மன்னராட்சி என்பது அமைந்தது என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே இந்த குடி வாழ்க்கை, குடி வாழ்க்கையில் இருந்த அந்த குடியினுடைய தலைவன், அந்த சிறுகுடியினுடைய தலைவனே அந்த குடியினுடைய மன்னனாக இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு சிறுகுடி மன்னனை பற்றி ஒரு பெரும் சோழவேந்தன் பாடுகின்ற பாடல். ஆக இதனுடைய இந்த பாடலினுடைய அந்த தன்மையே மிக பெரும் வியப்பளிக்கின்றது. ஒரு பெரும் வேந்தன் ஒரு சிறுகுடி மன்னனை பற்றி பாடுகிறான் என்பதே ஒரு வியப்பான சொல். ஆக அந்த அடிப்படையிலே நீங்கள் பார்த்தால் இதனுடைய திணை பாடான் திணை. பாடான் திணைக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால் பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்று பாடான் திணையை பிரிப்பார்கள். ஒரு ஆண்மகனுடைய ஒழுக்க லாறுகளை பாடுவது, ஒரு ஆணினுடைய ஒழுக்கத்தை பாடுவது, வீரத்தை பாடுவது. குறிப்பாகவே புறம் என்பது தெரியும். வீரம், கொடை ஆகியவற்றை பற்றி பாடுகின்ற பாடல்களை புறப்பாடல்கள் என்று சொல்வார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு ஆணினுடைய சிறப்புகளை பாடுவது பாடான் திணை. இதனுடைய துறை என்று பார்த்தால் இயன் மொழி வாழ்த்து என்பது இதனுடைய துறை. இந்த துறைக்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மன்னனை பார்த்து, ஒரு தலைவனை பார்த்து, ஒரு கொடையாளனை பார்த்து, இயல்பாகவே ஒரு குடிக்கு இருக்க வேண்டிய குணம் உன்னிடம் இருக்கின்றது, உன்னுடைய குடி இப்படிப்பட்ட குடிதான், தொடர்ந்து நீ இவ்வாறு கொடை குடு என்றும், அதே போல இன்னாரை போல நீ இன்னும் உன்னுடைய கொடையளித்து நீ சிறப்பு நீ சேர் என்றும் சொல்வது இயன்மொழி. இயன்மொழி என்பது ஒன்றும் கிடையாது, இயல்பானது. அவனுடைய இயல்பை கண்டு நாம் வாழ்த்துவது இயன்மொழி வாழ்த்து. இயல்பான மொழி, இயல்பாகவே இருக்க வேண்டிய குணம் உன்னிடமும் இருக்கின்றது, அந்த குணத்தால் நீ இவ்வாறு செய்கிறாய், அது மேலும் சிறக்கட்டும் என்று வாழ்த்து கூறுகின்ற துறை இயன்மொழித்துறை. ஆக நாம் சங்க இலக்கியத்திலே அகப்பாடலில் திணைத்துறையை நாம் பார்த்தோம். புறப்பாடலுக்கு திணைத்துறை வரும்போது வெளிப்படையாக எல்லாமே தெரிகின்ற செய்தி. ஆக பாடான் திணை என்பது பார்த்தோம். ஒரு ஆண்மகனுடைய ஒழுக்கலாறுகளை பாடுவது துறை. இதில் இயன்மொழி வாழ்த்து, இயல்பான வாழ்த்து மொழி, அவனுடைய அந்த குணத்தை பார்த்து வாழ்த்துவது. ஆசிரியர் ஏற்கனவே பார்த்தோம். இந்த ஆசிரியரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் அரசியல் அறிவியல் துறை மாணவர்களாக இருப்பதால் உங்களுக்கு இந்த ஆசிரியரை பற்றியும் சேர சோழ பாண்டியர்களை பற்றியும் அதற்கு முன்பு இருந்த சிறுகுடி மன்னர்களை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்வது சங்க தமிழகத்தினுடைய ஒரு வரலாற்று நிலையை நீங்கள் அறிந்து கொள்வதற்கும் அரசியல் நிலையை அறிந்து கொள்வதற்கும் மிக பெரும் துணை நல்கும். ஆக இந்த சோழன் குளமுற்று துஞ்சிய கிள்ளிவளவனை பற்றி மிக சுருக்கமான ஒரு சில விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு விதையிடுகிறேன். மேலும் அவரை பற்றி தேடுவதற்கான விதையிடுகிறேன். இவருக்கு செம்பியன் மருகன் என்கின்ற ஒரு சிறப்பு பெயர். அது என்ன செம்பியன் மருகன் என்றால், ஒரு சேர மன்னன் கருவூரை ஆண்டு கொண்டிருந்த சேர மன்னன் மீது படையெடுத்து செல்லும் பொழுது இந்த மன்னனுக்கு அஞ்சி அந்த சேர மன்னன் கோட்டைக்குள்ளே ஒளிந்து கொண்டான். ஆக மன்னன் கோட்டைக்குள் இருக்கும் போதே கோட்டையை சிதைத்தவன் செம்பியன் மருகன் என்கின்ற ஒரு விறுவிறுப்பான ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு குறிப்பு. அதே போல இன்னும் ஒரு விறுவிறுப்பான ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் பற்றி. சிபி சக்கரவர்த்தி நமக்கு தெரியும், புறாவிற்காக தன்னுடைய தொடையை தொடையனுடைய சதையை கிழித்து கொடுத்தவன் சிபி சக்கரவர்த்தி. அவனுடைய வழித்தோன்றல் புறநானூரிலே இவனை பற்றி பதினெட்டு பாடல்கள் உள்ளன. ஆகவே நீங்கள் நிச்சயமாக இந்த சோழனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஒவ்வொரு புறப்பாட்டிற்கும் ரெண்டு மிக முக்கியமான கூறுகள் இருக்கின்றன. ஒன்று பாடியவன், இரண்டாவது பாடப்பட்டவன். இங்கே பாடப்பட்டவன் என்பது யார் என்றால், இந்த பாடல் யார் மீது பாடப்படுகின்றதோ அவன் பாடப்பட்டவன். ஆக இங்கே பாடப்படுபவன் யார் என்றால் சிறுகொடி கிழான் பன்னன் என்பவன் இந்த பாடலிலே பாடப்பட்டவன். ஆக சிறுகுடி கிழான் பன்னன் என்பவன் நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு சிறுகுடி மன்னன். கிழான் என்பதற்கு தலைவன் என்று பொருள். சிறுகுடி ஒரு சிறுகுடியினுடைய தலைவனான பன்னன். இந்த பன்னனை பற்றிய குறிப்புகளை நாம் பார்க்கும் பொழுது நான்கு வகையான பன்னன்கள் இருந்ததாக சங்க இலக்கிய பாடல்கள் கூறுகின்றன. ஆக இந்த திணை துறை விளக்கத்தோடு இந்த பன்னனை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்வது மிகவும் அடிப்படை. ஒரு பன்னனை பற்றி பாடிய ஒரு பாடல். நேராக நம் பாடலுக்கு செல்லும் பொழுது இந்த பாடல் நான் ஏற்கனவே சொன்னேன், இயன்மொழி வாழ்த்து என்பது. யான் வாழும் நாளும் பன்னன் வாழிய பாணர் காண்கிவன் கடும்பினது இடும்பை யானர் பழுமரம் புல் இமிழ்ந்தன்ன ஊனொலி அரவம் தானும் கேட்கும் பொய்யா எழிலி பொய்விடம் நோக்கி பெய்விடம் நோக்கி முட்டை கொண்டு வன்புலம் செல்லும் சிறு நுண் எறும்பின் சில்லொழுக்கு ஏய்ப்ப சோறுடை கையர் வீறு வீறு இயங்கும் இருங்கிளை சிறார் காண்டும் கண்டும் மற்றும் மற்றும் வினவுதும் தெற்றென பசிப்பினி மருத்துவன் இல்லம் அணித்தோ செய்தோ கூறுமின் எமக்கே என்கின்ற இந்த பாடல். இந்த பாடலினுடைய அடிப்படையான கரு என்பது பசிப்பினி என்பது. பசிப்பினி என்பது நமக்கு தெரியும், நமக்கு ஏற்படுகின்ற பசி. பசியை நம்முடைய சங்க இலக்கியங்கள் நோய் என்று சொல்கின்றது. பசிப்பினி, பசி என்பது ஒரு நோய் தான். ஆக பசி என்பது எவ்வளவு கொடுமையானது என்பதை பற்றி நமக்கு தெரியும். இருப்பவர்களுக்கு அது வேறு, இல்லாதவர்களுக்கு அது மிக கொடுமையானது. ஆக அந்த பசிப்பினியை தீர்க்கக்கூடிய மருத்துவன் யார், அதுதான் அடிப்படையானது. ஆக பசிப்பினி என்கின்ற நோய்தான் ஒரு வகையில் பார்த்தால் உலகத்தில் கொடுமையான நோய். எத்தனையோ பேர் உணவு உண்ண உணவில்லாமல் நாம் அந்த உணவில்லாத அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் இறப்பவர்களை நிறைய பல இடங்களில் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக அந்த பசிப்பினியினுடைய மருத்துவன் யார் என்று இந்த சோழ மன்னன் சொல்லுகின்ற ஒரு கூற்றாக இந்த பாடல் இருக்கின்றது. இதனுடைய விளக்கத்தை பார்க்கும் பொழுது யான் வாழும் நாளும் பன்னன் வாழிய என்கின்ற ஒரு வரி. ஆக ஒரு பெருவேந்தன், சோழ பெருவேந்தன் பாடுகிறான், நான் வாழ்கின்ற, இங்கே யான் என்பது நான், நான் வாழ்கின்ற நாளோடு பன்னன் எடுத்துக்கொண்டு பன்னன் வாழிய. ஆக ஒரு அழகான ஒரு வரிதான். அதாவது யான் வாழும் நாளும், நான் வாழ்கின்ற வாழ்நாளையும் பன்னன் சேர்த்து எடுத்துக்கொண்டு அவன் வாழ்வாயாக வாழ்வானாக வாழிய பாணர் காண்கிவன் கடும்பனது இடும்பை சொல்லிவிட்டான். முதல் வரியிலேயே நான் வாழ்கின்ற என்னுடைய ஆயுசையும் ஆயுள் என்று சொல்வார்கள், எடுத்துக்கொண்டு பன்னன் வாழ்க என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான், ஏன் வாழ வேண்டும் என்பதற்காக சொல்கிறான். பாணர்கள் பாணர்கள் என்கின்ற ஒரு குடியை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறோம். சங்க இலக்கியத்திலே நிலைக்குடி, அலைக்குடி என்பார்கள். அலைக்குடி என்றால் நாடோடியாக வாழ்கின்ற குடி பாணர்கள். அந்த பாணர்களின் கான்கிவன், அந்த பாணர்களினுடைய கான்கிவன், கான்கிவன் என்பதற்கு நாம் பார்த்தால் காண்க, பாணர்களினுடைய காண்க இவன் கடு கடும்பினது இடும்பை. கடும்பு என்பது சுற்றம் என்று பொருள், சொந்தம் என்று பொருள். இடும்பை என்பது துன்பம். பாணர்களுடைய, பாருங்கள் காணுங்கள், பாணர்களுடைய சுற்றத்தாருடைய துன்பம். ஏனென்றால் அவர்கள் அலைக்குடி, ஒருவரை தேடி சென்று அவரிடம் தன்னுடைய திறமையை காட்டி பரிசில் பெற்று உண்பதுதான் பாணர்கள். நமக்கு ஒரு நாடோடி வாழ்க்கை பாணர்களுடைய வாழ்க்கை. அவர்கள் சென்று தன்னுடைய கலையை காட்டி அதன் மூலம் வாழ்பவர்கள். ஆக இப்படி செல்லக்கூடிய பாணர்களுடைய காணுங்கள், பாணர்களுடைய கடும்பினது இடும்பை, சுற்றத்தாருடைய துன்பம். யானர் பழுமரம் புல் இமிழ்ந்தன்ன ஊனொலி அரவம் தானும் கேட்கும். ஆக பாணர்களை பற்றி சொல்கிறான். பாணர்களுடைய அந்த சுற்றத்தாருடைய பெரும் துன்பத்தை பாருங்கள் என்று சொல்லிவிட்டு, யானர் பழுமரம், யானர் என்பதற்கு புதுமை என்று பொருள். அதாவது புதிதாக பழுத்திருக்கின்ற பழுமரம், பழங்களுடைய மரங்களில் புல் இமிழ்ந்தன்ன, புல் என்பது பறவை, பறவைகள் அமர்ந்து அந்த பழத்தை உண்ணுகின்ற உண்டவாறு மகிழ்ச்சியில் ஆராவரிக்கின்ற ஓசை ஊனொலி. ஊனொலி என்றால் அந்த பறவை அந்த பழத்தை உண்ணுகின்ற ஓசை அரவந்தானும் கேட்கும். ஊனொலி அரவம், அரவம் என்பது சற்று மிகுந்த ஓசை என்று பொருள். அதாவது ஒரு பறவை இருந்தால் அது ஒலி, பல பறவைகளினுடைய ஒலி கேட்டால் அது அரவம். ஆக ஊனொலி அரவம் தானும் கேட்கும். பல பறவைகள் அந்த பழங்களை உண்ணுகின்ற அந்த சப்தம் தானும் கேட்கும், கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. ஒரு காட்சி பாருங்கள். புதிதாக பழுத்திருக்கின்ற பழமரம், அதில் அமர்ந்து பழங்களை உண்ணுகின்ற பறவை, அந்த பறவையினுடைய அந்த அரவம் ஒலியானது கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. பொய்யா எழிலி பொய்விடம் நோக்கி முட்டை கொண்டு வன்புலம் சேரும். இங்கே சொல்கின்ற பொய்யா என்பது பொய்க்காத, எழிலி என்பது மழை மேகம். எழிலி என்றால் மிக அழகான ஒரு ஒரு சொல், மழை மேகம். பொய்க்காத ம மழை மேகங்கள் பெய்விடம் நோக்கி, பெய்யக்கூடிய இடத்தை நோக்கி. என்றைக்குமே சொல்வார்கள் அல்லவா, மாதம் மும்மாரி மழை என்று. ஆக அந்த மழை மேகமானது பொய்க்காத மழை மேகமானது பொய்க்காமல் மழை பொழிகின்ற, பெய்விடம் என்பது மழை பெய்கின்ற இடம் என்று பொருள். நோக்கி முட்டை கொண்டு வன்புலம் சேரும். அதாவது தன்னுடைய முட்டைகளை எடுத்துக்கொண்டு வன்புலம், வன்புலம் என்றால் மேடுபாங்கான இடம் என்று பொருள். அதாவது தன்னுடைய முட்டைகளை கொண்டு மேடுபாங்கான இடத்திற்கு சேரும். சிறு நுண் எறும்பின் சில்லொழுக்கு ஏய்ப்ப, சிறு நுண் எறும்பு, சிறிய நுண்ணிய எறும்புகளின் எறும்புகள். ஆக எறும்புகள் வந்து முட்டையிடும், அந்த முட்டையை எடுத்துக்கொண்டு மேடு போங்கா பாங்கான இடத்தை நோக்கி செல்லுமா. ஏனென்றால் மழை பெய்யும் பொழுது கீழே இருந்தால் அந்த மழை நீராது தன் முட்டைகளை பாதிக்கும் என்பதற்காக ஏற்கனவே முன்னேற்பாடாக தன்னுடைய முட்டைகளை சுமந்து கொண்டு பொய்க்காமல் மழை பெய்கின்ற இடம். ஆக அந்த எறும்புகளுக்கு தெரியும் இந்த இந்த காலத்தில் மழை வரும், பொய்க்காது என்று தெரியும். ஆக அந்த முட்டைகளை எடுத்துக்கொண்டு நீங்க மேடு மேடுபாங்கான இடத்தை நோக்கி முட்டையோடு செல்கின்ற அந்த சிறு நுண் எறும்பு, சிறிய எறும்புகளின் சிறு ஒழுக்கு ஏற்ப, அத்தகைய அந்த ஒழுங்குக்கு ஏற்ப, ஒழுங்குக்கு ஏற்ப என்றால் அத்தகைய எறும்புகள் செல்வது நமக்கு தெரியும். எறும்புகள் ஒன்றின் பின் ஒன்றாக ஒழுங்காக செல்வது தெரியும். அத்தகைய அந்த ஒழுங்குக்கு ஏற்ப, ஒழுங்கை போல சோறுடை கையர் வீறு வீறு இயங்கும் இருங்களை சிறார் கண் காண்டும் கண்டும். அதாவது சோறுடை கையர், கைகளில் சோற்றினை ஏந்தி கொண்டு வீறு வீறு இயங்கும். இங்கே சொல்கின்ற வீறு வீறு என்பது கூட்டம் கூட்டமாக என்று பொருள். கூட்டம் கூட்டமாக இயங்குகின்ற, சென்று கொண்டிருக்கின்ற இருங்கிளை சிறார் கண் காண்டும். இருங்கிளை என்றால் பெரியவர்களோடு, இருங்கிளை பெரியவர்களோடு கூட செல்கின்ற சிறார் கண்டும், சிறுவர்களை காண்டும், அவர்களை பார்த்து, சிறுவர்களை பார்த்து. இங்கே ஒரு இன்னொரு உவமை சொல்கிறார். அதாவது பொய்க்காமல் மழை பொழிகின்ற இடம். அந்த இடத்திலே நீங்கள் பார்த்தால் எறும்புகள் தன்னுடைய முட்டையை தூக்கி கொண்டு மேடுப்பாங்கான இடத்திற்கு செல்லும். அதே போல தன்னுடைய கையில் சோறுடை கையால் கையில் சோற்றினை எடுத்துக்கொண்டு தன்னுடைய பெற்ற பெரியவர்களோடு, பெற்றோர்களாக இருக்கலாம், தன்னை விட மூத்தவர்களாக இருக்கலாம், அவர்களோடு கூட்டம் கூட்டமாக செல்லுகின்ற சிறுவர்களை காண்டு காண்டும் என்றால் அத்தகைய சிறுவர்களை கண்டு உணவு உண்ட பிறகு அடுத்த வேளை உணவுக்காகவோ வீட்டில் இருக்கின்ற மற்றவர்களுக்காகவோ உணவை வாங்கி செல்வது பழக்கம். காண்டும் கண்டும் மற்றும் மற்றும் வினவு தெற்றென, மற்றும் மற்றும் என்றால் மீண்டும் மீண்டும் வினவுதம் தோன்றக்கூடிய அந்த பசிப்பினி. இந்த பசிப்பினி நோய் என்பது ஒரு முறை உண்டவுடன் தீர்ப்ப தீர்வது கிடையாது, அது மேலும் மேலும் வரும். ஆக மேலும் மேலும் வருகின்ற இந்த பசிப்பினி என்கின்ற நோயை தெற்றென பசிப்பினி மருத்துவன் இல்லம் வினவுதும் தெற்றென பசுப்பினி மருத்துவம் இல்லம். இத்தகைய அந்த பசிப்பினி என்கின்ற நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவனுடைய இல்லம், பாணனுடைய இல்லம் அனித்தோ செய்தோ கூறுமீன் எமக்கே. அனித்தோ என்றால் அருகில் உள்ளதோ, செய்தோ என்றால் தூரத்தில் உள்ளதோ. அத்தகைய பசிப்பினியை போக்கக்கூடிய மருத்துவனாக விளங்கக்கூடிய பண்ணனுடைய இல்லமானது இல்லமானது எங்கே இருக்கின்றது? அருகில் இருக்கின்றதா, தூரத்தில் இருக்கின்றதா, கூறுங்கள் எமக்கே என்று இந்த பாடல் முடிவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பாடலில் ஒரு பெருங்குடி வேந்தன், அவன் சாதாரண வேந்தன் கிடையாது. அந்த கிள்ளி வளவன் எடுத்துக்கொண்டால் அவனுக்கும் ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அவனுடைய அரண்மனையிலேயே அடுத்தீ இடுத்தீ கிடையாது. அவனுடைய அப்படி என்றால் அடுத்தீ என்றால் தீயை அணைப்பது, இடுத்தி என்றால் மீண்டும் தீயை ஏற்றுவது, அப்படிப்பட்ட இதே கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரம் அவனுடைய அரண்மனையிலே தீ எரிந்து கொண்டே இருக்கும், வருபவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டே இருப்பார்களாம். ஆக அப்படிப்பட்ட மன்னனுக்கு முன்மாதிரியாக ஒருவன் இருந்தது சிறுகுடி மன்னன் இருப்பதை அவன் புகழ்ந்து பாடுகின்ற பெருந்தன்மை இந்த பாடலிலே நமக்கு தெரிகிறது. ஆக பசிப்பினியை போக்கக்கூடியவன். இங்கே சொல்லுகின்ற உவமைகள், ஒரு பழமரம் இருந்தால் அந்த பழமரத்தில் மரத்தில் உண்ணுகின்ற பறவை, எறும்புகள் முட்டையை தூக்கி செல்கின்ற எறும்பு, இதில் சொல்லப்படுகின்ற விலங்கியல் குறிப்புகளும் இங்கு சொல்லப்படுகின்ற ஒரு மன்னனுடைய அறம் சார்ந்த குறிப்புகளும் நம்மை யோசிக்க வைப்பவை. ஆக இந்த பாடலை மேலும் நீங்கள் உணர்ந்து வரலாற்று குறிப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். இந்த காணொலியில் மிக முக்கியமானது நாம் பார்த்திருக்கிறோம் பசி.